அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு கர்த்தருக்கு நேரம் கொடுக்க கொடுக்க ஆவியானவர் அவங்கள அவருடைய பாதையில நடத்திட்டே வருவாரு. நீங்க வந்து கட்டாயப்படுத்தவே தேவையில்ல. இதுக்கப்புறம் அவங்க ட்ரெயின் ஆக ட்ரெயின் ஆக அவங்களே கொஞ்சம் கொஞ்சமா 6 மணின்றது 5 மணிக்கு எழுந்துக்குவாங்க, 5 மணின்றது 4 மணிக்கு எழுந்துக்குவாங்க. எழுந்து ஆவியானவர் அவங்கள உந்தி தள்ளுவார். எழுந்து ஜெபி அப்படின்னு சொல்லி ஆவியானவர் அவங்கள எழுப்பி விடுவார். அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஆவியானவர் செய்வார். நம்ம செய்ய வேண்டியது ஜெபிக்கிறது அவசியம், பைபிள் வாசிக்கிறது அவசியம், தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது அவசியம்னு நம்ம சொல்லணுமே தவிர அதை இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு நம்ம அவங்க மேலே திணிக்கக்கூடாது. இவ்வளோ நேரம் செய்யணுன்றதை திணிக்கக்கூடாது. அந்த பாரமான சுமைகளை அவங்க மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா அதை சொல்லுகிறவர்களே அதை செய்வது கிடையாது. அப்போ கர்த்தர் அதை தான் சொல்றாரு, அவங்க அதை ஒரு விரலினால தொடுறதுக்கு கூட கஷ்டப்படுறாங்க, ஆனா உங்களையோ அதை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள். அதனால அவங்களுடைய செய்கையின்படி நீங்க செய்யாம இருங்க. 5ஆம் வசனம், தங்கள் கிரியைகளை எல்லாம் மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை பெரிதாக்கி. பரிசேயர்களும் வேதபாரகர்களும் கிரியைகள் செய்யறாங்க. எதுக்காக? மனுஷர்கள் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். அவர்கள் தேவன் காண வேண்டும் என்று எந்த கிரியையும் செய்யவில்லை, மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். யாரை நம்ம பிரியப்படுத்தணும்? மனுஷனையா தேவனையா? தேவனை தான் பிரியப்படுத்தணும் இல்லையா? தேவனை பிரியப்படுத்தினாதான் அவர் நல்வழியில நம்மளை நடத்த முடியும். நம்ம தேவனை விட்டு விட்டு மனுஷரை பிரியப்படுத்த நினைக்க கூடாது. மனுஷர் காண வேண்டும் என்று எந்த கிரியையும் செய்யக்கூடாது. கிறிஸ்துவுக்குள்ளான அந்த தன்மைகளை நம்ம மாற்றிக்க கூடாது இல்லையா? நம்மளுடைய கிரியைகள் மனுஷர் காண வேண்டும் என்று இருக்கக்கூடாது, தேவன் காண வேண்டும் என்று இருக்க வேண்டும். இவங்க என்ன செய்யறாங்க அப்படி? தங்கள் காப்பு நாடாக்களை அகலமாக்கி தங்கள் வஸ்திரங்களின் தொங்கல்களை பெரிதாக்கி மற்றவங்க பார்க்க வேண்டும் என்று அவங்க ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் அவங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்காக வித்தியாசமா பண்றாங்க இல்லையா? மற்ற ஜனங்களுக்கு மத்தியில இவங்க தனியா தெரியணும், நான் பாஸ்டர் அப்படின்னு தனியா தெரியணுன்றதுக்காக நான் பரிசேயன், நான் வேத பாரகன், இங்க ஒரு 1000 பேர் இருந்தா கூட அதுக்கு நடுவுல நான் தனியா தெரியணும்னா எப்படி தெரியணும்? என்னோட ட்ரெஸ், நான் பண்ற ட்ரெஸ் மூலமா தான் என்னை வந்து மற்றவங்க அடையாளப்படுத்திக்குவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுடைய செய்கைகள் மூலமா தான் மற்றவங்க நம்மளை அடையாளப்படுத்தணுமே தவிர நம்மளுடைய ட்ரெஸ் மூலமா நம்மளை யாரும் அடையாளப்படுத்தக்கூடாது. நம்மள மனுஷர்கள் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். இதை எதுக்கு செய்யறாங்க? மனுஷர் காண வேண்டும். நம்ம போகும்போதே போதகர் போறாருப்பா, போதகர் போறாருப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த மாதிரி அவங்களுடைய உடை இருக்கிறது அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றாரு. 6ஆம் வசனம், விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் ஜெப ஆலயங்களில் முதன்மையான ஆசனங்களையும் சந்தை வெளிகளில் வந்தனங்களையும் மனுஷரால் ரபி ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறார்கள். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னு போனா அந்த இடத்துல முதல் இடத்த எங்க இருக்கோ அதை போய் ஃபர்ஸ்ட் சீட்ல உட்காந்துக்கிறாங்க. ஜெப ஆலயத்துக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் சீட்ல போய் உட்காந்துக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா மனுஷர் காண வேண்டும் என்று செய்கிறார்கள். மனுஷருடைய அட்டென்ஷன் நம்ம மேல திரும்பணும், எல்லாரும் நம்மளை பார்க்கணும் நம்ம போய் முதல் இடத்துல உட்காரும் போது எல்லாரும் நம்ம திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் நம்மளை கவனிக்கணும், நம்மளை ஒரு தனித்துவமா பார்க்கணும். 10ஓட 11னா நான் கிடையாது, நான் தனித்துவமா தெரியணும் அப்படின்றதுக்காகவே முன்னாடி இருக்கையில போய் அமர்ந்து கொள்கிறார்கள். ஃபர்ஸ்ட் சீட்டு எங்க போனாலும் ஃபர்ஸ்ட் சீட்ல தான் நான் உட்காருவேன்னு சொல்லி அந்த இடத்துல போய் ஃபர்ஸ்ட் சீட்ல உட்கார்ந்துக்கிறாங்க. சந்தை வெளிகள்னா என்ன? மார்க்கெட். மார்க்கெட் ரோட்ல போனா எவ்வளவு ஜனம் இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல போறாங்க. எப்படி போறாங்க? அவங்களோட ட்ரெஸ்ஸிங் வித்தியாசமா காட்டிக்கிறாங்க, அவங்கள முதன்மையா காட்டிக்கிறாங்க, அவங்கள பாஸ்டர்னு காட்டிக்கிறாங்க. இப்படி காட்டிக்கிறதுனால அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் அவரை பார்த்த உடனே, போதகரே வாரும் வாரும். ரபின்னா என்ன அர்த்தமா? போதகரேன்னு அர்த்தம். போதகரே போதகரேன்னு அவங்கள அழைக்கிறத அவங்க விரும்புகிறார்கள். மற்றவர்கள் அவங்கள போதகரே போதகரே வாங்கன்னு சொல்லி அழைத்து அவங்களுக்கு வணக்கம் வைக்கிறத அவர்கள் மிகவும் விரும்புகிறார்கள். இதெல்லாம் அவர்களுடைய தவறான ஆசையும் தவறான விருப்பமுமா இருக்கிறது. இது அவங்களுடைய பெருமையை காட்டுகிற விதமா இருக்கிறது. ஆனா இயேசு என்ன சொல்றாரு அடுத்த வசனத்துல? நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். நீங்கெல்லாம் போதகர்னு நீங்க சொல்லிக்கிறீங்கல்ல, நீங்கெல்லாம் போதகர்கள் கிடையாது, கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். இதுக்கப்புறம் அவங்கள இன்னும் என்னன்னா சொல்லி அழைக்கிறாங்களாம், பிதாவே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் குருக்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களாம். பிதாவே அப்படின்னு சொல்லி யாரை சொல்லணும்? பரம பிதாவை தான் சொல்லணும்னு கிறிஸ்து சொல்றாரு. 9ஆம் வசனத்துல சொல்றாரு பாருங்க, பூமியிலே ஒருவனையும் உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவா இருக்கிறார். பரிசேயரையும் வேத பாரகர்களையும் வந்து பிதாவே அப்படின்னு சொல்லி அழைக்கும்படி அவங்க சொல்றாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா அவங்க வந்து பிதாவே அப்படின்னு அழைக்கிறாங்களாம். அவங்க வந்து பெரிய மனுஷர்களா இருக்கிறபடினால சிறுமைப்பட்டவர்கள் சிறுமையானவர்கள் அவங்கள ஒரு பெரிய இடத்துல வச்சு பாக்குறதுனால அவங்கள வந்து மரியாதையோட பிதாவே போதகரே அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆனா கிறிஸ்து என்ன சொல்றாரு, அவங்கள பிதாவேன்னு நீ கூப்பிடாத, ஏன்னா பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா மட்டுமே தான் உங்களுக்கு பிதாவா இருக்கிறாரு, பரம பிதா. அவரால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா நன்மையும் செய்ய முடியும், அவரால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மை நினைக்க முடியும். அவரை மட்டும்தான் நீங்க பிதான்னு கூப்பிட்டா அது நியாயமா இருக்கும். பிதான்னாலே பிள்ளைகளுக்கு நன்மையை மாத்திரம்தான் செய்வாங்க இல்லையா? எந்த அப்பாவும் பிள்ளைகளுக்கு கெடுதல் செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அதை விட நம்மளுடைய பரமபிதா அதிக நல்லவராக இருக்கிறார். அவர் நமக்கு ஒருபோதும் தீமை நினைக்கக்கூடியவரே அல்ல. எப்பொழுதும் நமக்கு என்ன நன்மை செய்யலாம் அதை மட்டும் தான் யோசிச்சுட்டு இருப்பாரு. அப்போ அவர் என்ன நன்மை நமக்கு செய்யலாம்னு யோசிக்கும் போது அவரோடு கூட நம்ம எப்படி இருக்கணும்? நெருங்கிய உறவுல இருக்கணும். அப்பா அவர் என்னுடைய அப்பா, அவர் என்னுடைய தகப்பன், நான் அவருடைய மகள், நான் அவருடைய மகன் என்று அவரோடு கூட ஒரு உறவுல இருக்க வேண்டும். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை யார்கிட்ட கேட்கணும்? உங்க அப்பா கிட்ட கேட்கலாம். நிச்சயமா என்ன செய்யலாம்? அப்பா கிட்ட கேட்கலாம். போன வாரம் போன இதுல வீடியோல பார்த்தோம் இல்லையா? அப்பா வந்து சாப்பாடு கொடுப்பாரு, ட்ரெஸ் கொடுப்பாரு, பாதுகாப்பா கூட்டு போவாரு, கூட்டு வருவாருன்ட்டு எல்லாமே அந்த குழந்தை அப்பாவை முழுசா நம்புது. அது போல உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் அவர் தருவாருன்னு நீங்க முழுசா நம்புங்க. இதை தவிர உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி மாறணும்னு உங்களுக்கு தேவையோ அதை உங்க அப்பா கிட்ட கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்வாரு. பரமபிதாவினிடத்துல நம்ம கேட்கும் போது அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். உனக்கு என்ன வேணும் அப்பா, நான் இந்த இடத்துல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்க கேட்கறீங்களா? கர்த்தர் அதை செய்ய வல்லவரா இருக்கிறார். இது கர்த்தருடைய சித்தத்தின்படி நீங்க கேட்கிறவர்களா இருந்தால் கர்த்தர் நிச்சயமா செய்வார். அப்பா இந்த இடத்துல எனக்கு ஒரு வேலை வேணும், இந்த இடத்துல இந்த பதவியில எனக்கு ஒரு வேலை வேணும்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உங்கள் தகுதியின் அடிப்படையில கர்த்தர் ஒரு வேலையை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார். நீங்க உங்களுடைய தகுதியை மட்டும் நினைக்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய முடியும், உங்கள் பரமபிதா உங்களுக்கு என்ன செய்ய முடியும். அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவரா இருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்று உண்டோ? இல்ல. அதனால நீங்க இன்னைக்கு தைரியமா அவரிடத்துல கேட்கலாம். அப்பா எனக்கு இதை வேணும் அப்படின்னு நீங்க கேட்கும்போது கர்த்தர் அதை செய்ய வல்லவரா இருக்கிறார். ஏன்னா அவ்வளோ நல்லவரா இருக்கிறார் நம்முடைய பரமபிதா. அதனாலதான் கிறிஸ்து இங்க சொல்றாரு, அவர் ஒருவர் தான் பிதாவா இருக்கிறார், அவரை தவிர வேற யாரையும் நீங்க பிதான்னு சொல்லாதிருங்கள், சொல்லவே வேண்டாம்னு சொல்றாரு. ஏன்னா அது ஒரு உன்னதமான வார்த்தை, அது ஒரு உன்னதமான உறவு. அந்த உன்னதமான உறவை மற்றவர்களை நம்ம என்ன சொல்லக்கூடாது, இவர் தான் என்னுடைய பிதா அப்படின்னு பெருமையா சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க கூட உங்களுக்கு நன்மை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? நன்மை நினைப்பாங்கன்னு கூட சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்போதும் நன்மையை நினைக்கிற ஒரே ஒரு தேவன் இருக்கிறாருன்னு சொன்னா அது நம்ம பரமபிதா ஒருவர் மட்டுமே.